நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில் அதாவது ஒரே பேர் ஒரே சொந்தக்காரங்க பேரு ஒரே வயசு பட் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் நம்பர் அதாவது நம்பர் லிஸ்ட் கார்டு நம்பர் வேற வேற நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி டியூப்ளிகேட் ஓட்டர்ஸ் கொளத்தூர்ல உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்து மதிப்பா சொல்லலைங்க உதாரணத்துக்கு சொல்றேன் பூத் நம்பர் ஒன்னு அஞ்சு ஏழு நூத்தி ஐம்பத்தி ரஃபி உல்லா அப்படிங்கிற பேரு மூணு முறை வருது ஒரே அட்ரஸ்ல ஒரே வயசு அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே

நான் கேக்குறேன் கேள்வி இதெல்லாம் பேக் தானுங்க இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர் இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணாம்னா இந்த ஓட்டு பேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுக்கிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா நீங்க ஓட் ஷோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் இல்லீங்களா உங்க ப்ரோட்டஸ்ட் எஸ்ஐ ஆர் கஸ்ட்னா உங்க தொகுதியில இருக்கிற இந்த எல்லாத்தையும் எப்படி நீக்கிறது அது வேணுமா உங்களுக்கு அதனாலதான் ஜெயிச்சிங்களா